بسم الله الرحمن الرحيم.
ரசூலுல்லாஹ்வுடைய அந்த மானத்தை காப்பாத்துற மாதிரி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒரு அந்நிய பெண் எடுத்து ரசூலுல்லாஹ் போய் இப்படி தூங்குவாங்களா, தலை பார்த்து விடுவாங்களா, இப்படி என்கிற ஒரு பயங்கரமான பூதாகரமான ஒரு அபாண்டத்தை நபிகள் நாயகம் மேல சுமத்துகிறார்கள்.
இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஹராம்னு ஒரு அம்மா மஸ்ஜித் நபிக்கு ஏத்தாப்புல உள்ள வீட்டுல அவங்க இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் போவார்கள். எழுதி வச்சுக்கிறாங்க, ஹதீஸ் வச்சுக்கிறாங்க. இதை நம்ம மறுக்கிறோம், நாளைக்கு பேசி விட்டுருவாங்க, நம்ம இதை சொன்னோன்றுவாங்க. அடே இப்படி நீ எழுதி வச்சிருக்கிற இது ஹதீஸ் இல்லைன்னு சொல்லுவதற்கு நான் சொல்றேன். எப்படி சொல்றோம்? ஹதீஸ் எழுதி வச்சிருக்கிறாங்க. என்ன எழுதி வச்சுக்கிறான்? உம்மு ஹராம்னு ஒரு அம்மா, அவங்க வீட்டுக்கு ரசூல்லா என்ன செய்வாங்க? இது புகாரி முஸ்லீம் எல்லாம் இருக்குது. ரசூல்லா அடிக்கடி போவாங்களாம். போய் அந்த அம்மாவும் அங்கேயே அந்த அந்த அம்மா இருக்கிற வீட்டுல போய் படுத்து தூங்குவாங்களாம். தூங்குறது மட்டும் இல்லாம அந்த அம்மா என்ன செய்யுமா, வேர்வையெல்லாம் ரசூல்லா உடம்புல வலியுமா வேர்வை, அந்த வேர்வையெல்லாம் வலிச்சு வலிச்சு பிடிச்சி ஒரு பாட்டில் அடைச்சிக்கிறோமா அந்த அம்மா, மருத்துவத்துக்கு யூஸ் பண்றதுக்காக வேண்டி. இப்படி எல்லாம் வந்து அது மாத்திரம் இல்லாம அந்த அம்மா ரசூல்லாவுக்கு பேனுலாம் பார்த்து விடுமா. பேன் பார்க்கறோன்னு ஒரு நெருக்கம். அந்த அம்மா யார்? ரசூல்லாவுக்கு மனைவியா? மனைவி இல்ல. கூட பிறந்த அக்கா தங்கச்சியா? அதுவும் இல்ல. சின்னம்மா பெரியம்மாவா? அதுவும் இல்ல. பால் கொடுத்த தாயா அல்ல பால் குடிச்ச அதுவும் இல்ல. யாரோ எவரோ ஒரு அந்நிய பெண். ஒரு அந்நிய பெண்ணுடைய வீட்டுக்கு ரசூல்லா போய் அங்கே படுத்து கிடந்து அங்கே பேன் பார்க்க விட்டு அங்கேயே வேர்வையெல்லாம் பிடிச்சி செஞ்சாங்கன்னு ஒரு புக்கில் இருந்தா இது ஹதீஸா ஹதீஸ் இல்லையா?
முதல்ல கேள்வி என்ன தெரியுமா? உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அஜ்னபி மஹரம் கிடையாது என்று குர்ஆனில இருந்து ரசூலுல்லாஹ்வுடைய ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள்ல இருந்து ஒரு ஆதாரம் தருவீர்களேயான
அந்நிய பெண்ணுடைய மடியில போய் படுத்தாங்கன்னு சொல்ல முடியுமா? குர்ஆன் சொல்லுது ரசூலுல்லாஹ் ஒழுக்கமானவங்க, ஹதீஸ் சொல்லுது ரசூலுல்லாஹ் ஒழுக்கமாக இருக்கலன்னு. இப்ப நீங்க எதை எடுப்பீங்க? புகாரில வருதுங்கிறதுக்கா ஹதீஸ் எடுப்பீங்களா? குர்ஆன் சொல்லுதுங்கிறதுக்கா குர்ஆன் எடுத்துக்கிட்டு புகாரி சொல்றது தப்புன்னு சொல்லுவீங்களா? ஒரு ஈமான் உள்ள இஹ்லாஸ் உள்ளவன் இது ஹதீஸ் இல்ல, இது பொய் இட்டு கடிச்சாங்க, புகாரி இமாம் தெரியாம பதிவு செஞ்சிட்டாருன்னு முடிவெடுக்கணும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? இப்படி சொல்ற நம்மளை பார்த்து முஃதஸிலாங்கிறாங்க. சரியா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அந்நிய பெண்ற மடியில படுத்தாங்கன்னு ஒரு செய்தி வருகிறது, புகாரிலே வருகிறது.
முதல்ல கேள்வி என்ன தெரியுமா? உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அஜ்னபி மஹரம் கிடையாது என்று குர்ஆனில இருந்து ரசூலுல்லாஹ்வுடைய ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள்ல இருந்து ஒரு ஆதாரம் தருவீர்களேயான எஸ்எல்டிஜேக்கா அல்ல TNTJயா யாரோ இன்ஷா அல்லாஹ் நான் பத்து லட்சம் தர்றதாக வாக்களிக்கிறேன். எத்தனை லட்சம்? பத்து லட்சம் தர்றேன். உம்மு ஹராம் பின் மில்ஹான் எந்த பெண்மணியுடைய வீட்டில போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலை வச்சு தூங்கினாங்களோ, இந்த பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அஜ்னபி, மஹரம் கிடையாது என்று ஆதாரபூர்வமான குர்ஆனுடைய வசனத்திலேயோ ஹதீஸிலேயோ இருந்து ஒரு ஆதாரம் தந்தீர்களேயானால் பத்து லட்சம் தர்றேன். அவசரப்பட்டு யார் எடுக்க போறீங்கன்னு தெரியல. SLTJ எடுக்குமா, TNTJ எடுக்குமா, பிஜே எடுக்க போறாரா, இல்ல தம்பி ரஷ்மின் எடுப்பாரா தெரியல. பத்து லட்சம் தர்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் ஒரு அஜ்னபி பெண் என்று நீங்க நிரூபிக்கணும். இந்த இமாம் சொல்றாரு அந்த இமாம் சொல்றாருங்கிற செய்தி கொண்டு வரக்கூடாது. எதை கொண்டு வரணும்? ஆதாரபூர்வமான ஹதீஸை கொண்டு வந்து நீங்க நிரூபிக்கணும், இவர் மஹரம் கிடையாது.